அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா கேப்பக்கூழ். கேப்பக்கூழ் எல்லாருக்கும் தெரியும். வித்தியாச முறையில் ஒரு கேப்பக்கூழ் பண்ணுவோம். வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. ஸோ கேப்பக்கூழ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? கேப்ப மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன், மோர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பழைய வீட்டில் இருந்த சாதம், பழைய சாதம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ என்னென்னா, இதில் பழைய சாதம்னா வீட்டில் சாதம் மீதி இருந்தால் கூட அந்த நம்ம வந்து கிண்டும்போது, கேப்பக்களி கிண்டும்போது அதில் போட்டு இறக்கலாம். இன்னொன்று, முதலே வந்து இல்லை ஃப்ரெஷ்ஷாக தான் எங்களுக்கு வேணும்னா நீங்கள் குருணையோ அரிசியோ முதலே கொஞ்சம் தண்ணியில் வேக வச்சுட்டு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் இந்த இது நம்ம கேப்ப மாவை போட்டு கிண்டலாம். அது உங்களுடைய விருப்பம். நான் வந்து பழசு இந்த மாதிரி வைக்கும்போது இது இன்னும் ருசியை கொடுக்கும் இந்த பழைய சாதம். அதனால் பழைய சாதம் வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து சில பேர் தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க, சில பேர் களியிலையும் இந்த கூழ்லேயும் போட்டுடுவாங்க. அதுவும் உங்கள் விருப்பம். இதெல்லாம் உங்கள் ஆப்ஷனு. நான் எப்படி பண்ணுறேன்னு இன்றைக்கி காட்டுறேன். இப்போ ஒரு பங்குக்கு நான் 3 பங்கு தண்ணி சரியாக இருக்கும். நீங்கள் அது கண்ணளவு தான் பார்க்க பார்க்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் நல்லா இருக்கும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ராகி முத்தா பண்ணியிருக்கேன். அதாவது உருண்டை அப்படியே உருண்டையாக பண்ணும்போது நம்ம டேரெக்டாக என்ன பண்ணிடலாம், மாவை வந்து தண்ணியில் போட்டுட்டோம்னா கரெக்டாக போடணும். அப்போ தான் அந்த உருண்டை வரும். இதுக்கு அப்படி கிடையாது. இதில் நம்ம இஷ்டம்தான். தண்ணி முன்ன பின்ன ஊற்றிக்கலாம், கம்மியாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நாம் இந்த மாவை வந்து நம்ம கரைச்சிக்கணும். ஏன்னா இந்த மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா கட்டி சூடாக தண்ணியில் ஊற்றும் போது கட்டி ஆயிரும்ல, அதனால் கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சதில் ஏற்கனவே தண்ணி பானையில் நம்ம சுட வச்சு வச்சுட்டு இதையும் சேர்த்து அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்க வேண்டியதாக. ஒரு 2 செகண்டில் கேப்பை வந்து மாவு வெந்துடும். அதனால் சீக்கிரம் உடனே பண்ணிடலாம். ஆறி போனதுக்கப்புறம் மோர் ஊற்றி நம்ம சாப்பிடணும். ரொம்ப அருமையாக இருக்கும். உடலுக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடுதுங்க. எப்படி பார்ப்போமா? இப்போ பண்ணிட்டேன். நல்லா பானையில் தண்ணியை காய வச்சு வச்சுருக்கேன். காஞ்சிட்டு இருக்கு மண்பானையில். இப்போ இதில் நம்ம இதை ஊற்றுறேன். ஊற்றும் போதே அதை அந்த கரெக்டாக இதுவாக ஆரம்பிக்கும் பாருங்கள். சுடு தண்ணி லைட்டாக சூடான, ரொம்ப சூடானாலும் உங்களுக்கு வந்து கட்டியாயிரும். லைஸாக சுடு பண்ணிக்கோங்க. அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். தண்ணி சூடாகுது, காய் வருதுங்களா? அப்படி இந்த இடத்துல கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்காது. இதை பார்த்து எவ்வளோ டைலூட்டாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கிண்டலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியை வேணுமோ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ திக்னஸ் ஆக ஆரம்பிக்குது. சீக்கிரம் வெந்துடும். அரிசி போடும்போது முதல்ல சொல்லிட்டேன்ல, முதல்ல அரிசி குருணையோ அரிசியோ நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த பருப்பை போட்டு கிண்டுங்க. இல்லைன்னா கடைசியில் இறக்கும் போது கூட அந்த வடித்த சாதத்தை கூட இதில் போடலாம், சுடு சாதத்தை கூட இதில் போடலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. முதலே வேக வச்சு போடணுன்னு கிடையாது. சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னா கடைசியில் இந்த களியில் சாதத்தை போட்டு இறக்கலாம். எல்லாமே நம்ம ஐடியா தான். சில பேர் கேப்பையை என்ன பண்ணுவாங்க, ஊற வச்சு அரைச்சி அதை கூழ் காய்ச்சுவாங்க. நான் வந்து மாவை தான் கூழ் காய்ச்சிருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு.
கேப்பையில் ஏற்கனவே முறுக்கு கூட போட்டிருக்கேன் நான். அப்புறம் ராகி முட்டை உருண்டை, கேப்பை உருண்டையும் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வீடியோ ஆரம்பிச்சும் போது போட்ட இனிப்பு உருண்டையே வந்து இந்த கேப்பை இதுதான் இனிப்பு சிம்பிளி அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இந்த சிம்பிளி போட்டு வந்து இந்த தினமலரில் ஒரு காம்படிஷன் வச்சுருந்தாங்க. அதாவது மங்கையர்கரசி, மங்கையர்கரசியா இல்லை மங்கையர் மலர், மங்கையர் மலரில் போட்டிருந்தாங்க. அதில் வந்து அந்த சமையல் போட்டியிலும் நான் வந்து இந்த இதை தான் சிம்பிளி தான் அமுச்சு விட்டேன் எழுதி. அதுக்கும் ப்ரைஸ் கொடுத்தாங்க. தீபாவளி டப்பை அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளி வந்து ஒரு அன்பாக்ஸ் வீடியோவில் என்னென்ன அவங்க கொடுத்தாங்கன்னு போட்டிருப்பேன். அவங்க செலக்ட் பண்ண 20 பேரில் நானும் ஒருத்தி அப்படின்னு சொல்ல பெருமைப்பட்டுக்கிறேன். அதனால் எனக்கு கேப்பை ரொம்ப பிடிச்ச ஐட்டம். கேப்பக்களி, கேப்பக்கூழ், இந்த கேப்பை உருண்டை, கேப்பை முறுக்கு. இன்னொன்று இது வந்து பார்த்து சில பேர் குளிர்ச்சி உடம்புக்கு ஒத்துக்காது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, கட்டி ஆரம்பிச்சிச்சா, இங்கே ஆயிடுச்சா, அவ்வளோதான். இதை நம்ம பதம் பார்த்து அப்படியே இறக்க வேண்டியதான். கொஞ்சம் இது வந்து அரை உப்பு போடுங்க, ஏன்னா இதில் உப்பு ஜாஸ்தியாக போட்டால் நல்லா இருக்காது. அரை உப்பு போடுங்க. மோர் வந்து ஆறுனதுக்கப்புறம் மோர் ஊற்றி சாப்பிடுங்க. வாசம் வருது பாருங்கள், சூப்பராக. ஓகேவா? நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். எனக்கு இந்த லிக்விடு போதும். ரொம்ப தண்ணி ஊற்றினா பொங்கி வழியும், அதனால் கரெக்டாக இருக்கு பாருங்க. 1க்கு வந்து 2.5 ஊற்றுங்க, அதுக்கப்புறம் பார்த்து பார்த்து நீங்கள் ஊற்றிக்கங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. டக்குன்னு வெந்துடும், சீக்கிரம் இது பண்ணுறது. கொஞ்சம் கம்பங்கூழ் கூட கொஞ்சம் இது வேகணும், பச்சை வாசம் போகிற வரலும். இது ஒன்றும் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு அடுத்து கம்பங்கூழ் காட்டுறேன். வேகலை வந்துச்சுல. இப்போ இதில் நான் வந்து என்ன பண்ண போகிறேன், சாதத்தை போட போகிறேன். நீங்கள் சுடு சாதத்தை போட்டுக்கோங்கள். இது எங்கள் வீட்டில் இருந்த சாதம். சாதத்தை சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடும். இன்னும் அந்த நீராக, அதாவது கிராமத்தில் இந்த பழைய சாதத்தை தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த தண்ணியோடய ஊற்றினா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். புளிச்சு சில பேர் புளிச்சு குடிப்பாங்க கேப்பை இது கூழ். என்ன பண்ணுவாங்க தெரியுமா, காலையிலே இந்த நம்ம மொதல் கரைச்சல்ல மாவை அந்த மாதிரி கரைச்சி பானையில் கரைச்சி வெயிலில் வச்சுருவாங்க. வெயிலில் வச்சா கொஞ்சம் நேரத்தில் மாவு புளிச்சு போயிடும், வேறு நுரக்கட்டும், அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. அதுதான் ருசியாக. அப்படியும் செய்வாங்க கிராமத்தில். எங்கள் பாட்டியெல்லாம் அப்படி தான் செய்வாங்க. நமக்கு தான் குளிர்ச்சி ஒத்துக்காது, அதனால் இப்படியே பண்ணுவோம். இவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது காம்பினேஷனாக வெங்காய வடகம், கொத்தவரங்காய் வடகம், அப்புறம் மோர் மிளகா, அதுக்கப்புறம் அப்பளம், சாப்பிட்லாம், தொட்டு சூப்பராக இருக்கும். இந்த மே மாதம் வந்தாலே வெங்காயம், சின்ன வெங்காயம் ரேட்டு கம்மியாக இருக்கும். நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு வெங்காயம் வடகம் போடுற வேலை தான் எங்கள் வீட்டிலலாம். சின்ன வயசுலலாம் மே மாதம் வெங்காயத்தை உரி உரின்னுவாங்க வீட்டில். சின்ன வெங்காயத்தை உரித்து பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, வெங்காயம் வடகம் போட்டு வச்சுருவாங்க. நல்லாயிருக்கும் வெங்காயம் வடகம். நான் இப்போ வதக்கி காட்டுறேன் பாருங்கள். அதுவும் வந்து சிம்மிலே வச்சு வதக்கணும், இல்லைன்னு இது பண்ணலைன்னா தீஞ்சு போயிடும். அதுவும் ஒரு மெத்தடு. அது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். இப்போ இது முடிஞ்சு நான் இதிலே என்ன பண்ணிடுறேன், சின்ன வெங்காயத்தை போட்டுடுறேன். ஓகேவா? அதுக்கப்புறம் அரை உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கோங்க. அதனால் முதலே உப்பு கூட வேணாம். இதுக்கு வந்து இன்னும் சூப்பர் காம்பினேஷன் என்ன பண்ணோன்னா முருங்கைக்கீரை கூட்டு ரொம்ப காம்பினேஷன், பெஸ்ட் காம்பினேஷன். இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுறவங்களாம் வந்து கேப்பை அந்த கூழை ஊற்றிட்டு என்ன பண்ணுவாங்க, முருங்கைக்கீரை கூட்டு தான் வைப்பாங்க. கிராமத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம், தட்டுக்குன்னெல்லாம் கொண்டு போக மாட்டோம். யார் வீட்டில் கூழ் ஊற்றுறாங்களோ அங்கே போயிடுவோம். ரெண்டு உட்காந்துட்டு ரெண்டு கையை இணைச்சிக்குவோம். இணைச்சிக்கிட்டு அந்த கையில் அப்படியே ஊற்றுவாங்க. கொஞ்சோண்டு அதில் என்ன பண்ணுவாங்க, முருங்கைக்கீரை வைப்பாங்க. சூப்பராக இருக்கும். வாயிலே வச்சு சாப்பிட வேண்டியதான். தட்டு கிடையாது, கிண்ணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரவுண்டு கட்டி உட்காந்துக்குவோம் நாங்கள். அப்படியே சட்டியில் ஊற்றிக்கிட்டே வருவாங்க. யார் யாருக்கு ஞாபகம் இருக்கோ தெரியல. ஓகேவா? நல்லா அணை கட்டி வருது பாருங்கள். இப்போது ஆறுனதுக்கப்புறம் நான் மோர் ஊற்றுறேன். மோர் ஊற்றி கடைசியில் காட்டுறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், வத்தெல்லாம் எப்படி வதக்கிறதுன்னு பார்ப்போமா? இப்போ பாருங்கள், நான் கேப்பக்கூழுக்கு வதக்கக்கூடிய பொருளை காட்டுறேன். என்னென்னு, வெங்காய வடகம், கொத்தவரங்காய் வடகம் எடுத்து வச்சுருக்கேன், மோர் மிளகா, அப்பளம் எல்லாமே இந்த ரோட் சைடு கடையில் கேப்பக்கூழு கம்மங்கூழுக்கு வதச்சி வச்சுருப்பாங்கள்ல, அதை தான் நான் இன்றைக்கி பொறிக்க போகிறேன். ஆனால் அவங்க வெங்காய வடகம்லாம் வச்சுருக்க மாட்டாங்க, அதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. அதனால் அவங்க மோர் மிளகா, கொத்தவரங்காவும் இந்த அப்பளமும் வச்சுருப்பாங்க. நான் உங்களுக்கு வெங்காய வடகம் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி தான் வெங்காய வடகம் கவரில் போட்டுருக்கும். காதியில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். காய் தான் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சால் காதியில் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எண்ணெயே ரொம்ப லைட்டாக தான் காய வச்சுருக்கேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன், ரொம்ப சிம்மு. அதில் தான் இந்த வெங்காய வடத்தை நம்ம இப்படி வதக்கணும். ஏன்னா கருகவும் கூடாது, அதே சமயத்தில் உள்ளே இருக்கிறது வேகணும். நம்ம அதிரசம் பண்ணுவோம்ல, அந்த அதிரச பக்குவத்தை தான் நம்ம இதை வெங்காய வடகத்தை வேக வைக்கணும். பார்த்து டப்புன்னு சிலதெல்லாம் வெடிக்கும். மோஸ்ட்லி வெடிக்காது காதியில் வாங்குறது, பார்த்து பண்ணுங்கள். இப்படி வெந்துக்கிட்டு இருக்கட்டும். கொத்தவரங்காய் போட்டாலும் சில சமயம் வெடிக்கும். நானே கேமராவை பத்திரமா பிடிச்சி பார்த்துட்டே தான் உட்காந்துருக்கேன். சிலதெல்லாம் வெடிச்சிடும் கொத்தவரங்காய். இப்போ பாருங்க, கலரு மாறிடுச்சு, உள்ளே இருக்கிறது வெந்துச்சு. நம்ம இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். இதுதான் வெங்காய வடகனுடைய சூட்சமம். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும் இந்த கூழுக்கு. இதே தான் கம்பங்கூழுக்கும் வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இப்போ தான் கொத்தவரங்காய் போட போகிறோம். இதுவும் பத்திரமா போட்டு கேமராவை தூக்கி தள்ளி வச்சுக்கிறேன். எல்லாம் சிம்மில் தான், இல்லைன்னா தீஞ்சிடும்.
ஓகே, இதுவும் வெந்துடுச்சு. இதையும் நம்ம எடுத்துடலாம். சிம்மில் வைக்கும்போது தீயாது. அதுக்கப்புறம் நம்ம மோர் மிளகா இதையும் நம்ம வீட்டிலேயே போடலாங்க. மே மாதம்னா மோர் மிளகா வெங்காய வடங்கன்னா இதிலே வெள்ளை பச்சை மிளகா கிடைக்கும். அதை கிடச்சி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். பொடி பச்சை மிளகா நல்ல மோரில் ஒரு வாரம் அடிக்கிற வெயிலுக்கு சீக்கிரம். ஏன்னா வெய்ய காலத்துக்கு போடுறது, மே மாதன்றது வெயில் அடிக்கிற நாளில் போடுறதுனால இதெல்லாம் வெய்ய காலத்துக்கு சேர்த்து வச்சுக்கிறது. ஆச்சா, இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்பளத்தை பொரிக்கலாம். ஏன்னா அந்த ஹீட்லேயே இது வெந்துடும். இங்கே பாருங்கள், இந்த அப்பளம் அந்த ஹீட்லேயே வெந்துடும். காட்டுறேன் பாருங்கள். நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதிலே எரிபொருள் சிக்கனம், தண்ணீர் சிக்கனம் எல்லாம் தேவைங்க வீட்டு பெண்களுக்கு. ஆமாம், எனக்கெல்லாம் 3 மாதம் வரும் கேஸு. தண்ணியும் ரொம்ப சிக்கனமாக யூஸ் பண்ணணும். வெய்ய காலம் வருதுல்ல. ஓகேவா? அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கூழ் ஆறிடுச்சு. இது என்னென்னா ஆறுனா இன்னும் கட்டித்தன்மை வரும், அதையும் பார்த்துக்கணும் நம்ம. அதனால் பார்த்து தேவையான அளவு கூட டம்ளரில் ஊற்றி குடிக்கணுமா இல்லைன்னா தட்டில் ஊற்றி குடிக்கணுமான்னு பார்த்துக்கோங்க. நான் இதில் என்ன பண்ணுறேன், இப்போது மோர் ஊற்றிக்கிறேன். அது உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கங்க. பாருங்க, மோர் ஊற்றுதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகேவா? தேவையான அளவு மோர் ஊற்றிக்கங்க. நான் இப்போ கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். சில பேர் மோரையும் கேப்பக்கூழையும் ஈக்குவலாக பண்ணுவாங்க. ஒரு டம்ளர் கேப்பக்கூழ் எடுத்துக்குவாங்க, ஒரு டம்ளர் மோர் ஊற்றிக்குவாங்க. சரியா? புளிச்ச இந்த கேப்ப மாவில் இந்த மோர் சாப்பிடும்போது இன்னும் ருசியாக இருக்குங்க. ரொம்ப குளிர்ச்சியானது. நல்ல மே மாதத்துக்கு ஏற்ற டிஷ்ஷு. செய்யுங்க, வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வத்தல் ரெடி ஆயிடுச்சு, கூழ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குல்லங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கேப்பக்கூழ் மோர் ஊற்றி வத்தலும் மோர் வச்சுருக்கேன். நீங்கள் ஒரு துவையல் கூட அரைச்சிக்கலாம். பொட்டுக்கடலை துவையல் அரைக்கலாம், எள்ளு துவையல் அரைக்கலாம். நல்லா கத்திரிக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்லாம், முருங்கைக்கீரை கூட்டு வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். வீட்டில் செஞ்சு பாருங்கள். அருமையான ஒரு ஆரோக்கியமான வெயிலுக்கு உகந்த ஒரு கேப்பக்கூழ் பானம். ஓகேவா? சரி, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், கேட்போம், பேசுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.